அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த முறையற்ற மாதவிலக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும் பொழுது, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா திருமணத்திற்கு முன்னாடி நமக்கு ஒரு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஆனா திருமணத்துக்கு பிறகு நம்ம ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது திடீர்னு ஒரு 10 நாள் தள்ளி போகுது, நம்ம பிரெக்னன்சி கார்டு போட்டு பார்க்குறோம், அப்போ நமக்கு ஒரு நெகட்டிவா இருக்கு, ஒரு சிங்கிள் லைன் தான் வருதுங்கும் பொழுது நமக்கு டிசப்பாயிண்ட் ஆயிடும். அப்ப சுத்தி இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க, ஒண்ணு பீரியட்ஸ் வந்திருக்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் பாசிட்டிவாக ஆயிருக்கணும், ஆனா ரெண்டுமே ஆகலைங்கும் பொழுது என்னன்னு நினைக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லாமே திருமணமான பெண்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ மாசம் மாசம் பீரியட்ஸாவது வந்துடணும் டாக்டர், இல்லைன்னா இப்படி தள்ளி போகும்பொழுது என்னால் சுத்தி இருக்கவங்களுக்கு பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த மாதிரி ஏன் நடக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பாக்குறோம். ஸோ முதல்ல நம்ம பீரியட்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக 28 நாள்ல இருந்து 32 நாள் சுழற்சியில முறையா வெளியேறிடணும். அந்த மாதிரி வெளியேறாம அந்த கருப்பைக்குள்ளேயே அந்த ரத்தம் தங்கிடும் அப்படிங்கிறத நம்ம சூதக கட்டு அப்படின்னு சித்த மருத்துவத்துல சொல்றோம். ஸோ முறையற்ற மாதவிலக்கு தான் அந்த வகையில வரதான், இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். ஆனா சூதகம் முழுமையாக வெளிப்படாமல் உள்ளுக்குள்ளேயே தங்கிடுறது, பீரியட்ஸ் பிளட் வெளியே வராம உள்ளேயே தங்குறது சூதக கட்டுன்னு பேரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா, அந்த கருப்பைக்குள்ள அந்த ரத்தம் முழுமையா கட்டியாகி அடர்த்தியா உள்ளேயே கெட்டிப்பட்டுரும். இதை தான் சொல்றோம். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களை நமக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு 30 நாள் தாண்டின பிறகு அடிவயிறு ரொம்ப கனமா இருக்கிற மாதிரியும், ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பசிக்க மாட்டேங்குது, இல்லை சாப்பிட முடியல, வாந்தி மர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, இடுப்பு வலிக்குது, வெள்ளைப்படுதல் அதிகமா இருக்குது, மார்பு கனமா இருக்குது, மூட் ஸ்விங்ஸ் வருது, கோவம் வருது. ஸோ இது எல்லாமே ரிலேட்டட் டு பிரெக்னன்சி சிம்டம்ஸாவே இருக்கும். ஸோ ஒன்று நமக்கு பீரியட்ஸும் தள்ளி போயிருக்கு, அடி வயிற்றுலையும் இந்த மாதிரி குறுக்குறுன்னு ஒரு மாதிரி இருக்குது, உடம்புலையும் அதே மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே, மயக்கம், மந்தம், அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. அப்போ பாசிட்டிவா இருக்கும், நமக்கே ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துரும்.
கார்டு போட்டாலுமே சில நேரங்கள்ல அது ஃபால்ஸ் பாசிட்டிவா காட்டும், டபுள் லைன் காட்டும். ஆனா பார்த்தோம்னா நமக்கு வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது. இதை சித்த மருத்துவத்துல என்ன சொல்றோம்னா பொய் கர்ப்பம் அப்படின்னு சொல்றோம். இதுவே வந்து நம்ம ஆங்கில மருத்துவத்துல எப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா இது வந்து கெமிக்கல் பிரெக்னன்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்கள்ல பீரியட்ஸ் தள்ளி போய் நெகட்டிவா வரும்பொழுது இது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காரணமாகத்தான் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மாசம் ஆனா கரெக்டாக வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே முதல் 15 நாள் மட்டும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் நல்லா அதிகமாயிட்டு அது வந்து ஃபாலிகுலர் ஃபேஸாக இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போய் ஆகிறவங்களுக்கு என்ன ஆகும்னா 23 24 நாள் வரைக்குமே அந்த ஈஸ்ட்ரோஜன் மட்டுமே இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வரவே வராது. ஏன்னா ஓவிலேஷனே நடக்காது. ஸோ கருமுட்டை வெளியே வரணும் அப்படிங்கிற நிகழ்வு வந்து 13 நாள்லேருந்து 17 நாள்ல நடந்திருந்ததுன்னா ப்ரொஜெஸ்ட்ரான்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்திருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுல இருந்து 15 நாள்ல பீரியட்ஸ் வந்துடும். ஆனா வரல அப்படிங்கிற பட்சத்துல அந்த கருப்பைக்குள்ளேயே இந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் உருவாகி அந்த ரத்தம் திரட்சியாகி கெட்டிப்பட்டு சூதக கட்டுங்கிற பிரச்சனையை உருவாக்குது. இதுதான் அதிகப்படியான ரத்தப்போக்கு. 40-50 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நார்மலா இருக்கிற பீரியட்ஸ் மாதிரி 2 மடங்கு பீரியட்ஸ் ஃப்ளோவும் இருக்கும். கருப்பை வீக்கம், பல்கி யூட்ரஸ் இந்த மாதிரியான பிரச்சனையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாது. டாக்டர்கிட்ட போகும்போது மறுபடியும் ஹார்மோன் டேப்லெட் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் கார்டு பார்த்தா நெகட்டிவாக வருது, பீரியட்ஸ் சிம்டம்ஸும் இருக்குது, ஆனால் பீரியட்ஸ் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோடது நெகட்டிவ் ப்ரெக்னென்சி தான், பாசிட்டிவ் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தின பிறகு நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக பெருங்காயம் இருக்கு இல்லையா நம்ம வீட்டில், அதை வந்து ஒரு அரை கொட்டை பாக்கு அளவு எடுத்து லைட்டாக நெய்யில் வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து அதையும் நம்ம வந்து 1-2 தட்டிக்கணும். கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் எடுத்து அதையும் வந்து லைட்டாக வறுத்துட்டு 1-2 தட்டிக்கணும். எல்லாத்தையும் 2 டம்ளர் தண்ணி போட்டு நல்லா அரை டம்ளராக வர வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அதில் கருப்பட்டி போட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்து சூதக கட்டாக இருந்து ரொம்ப நாள் பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கவங்களுக்கு உடனடியாக அந்த சூதகம் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பீரியட்ஸ் வந்து வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமான ஒரு ரெமெடியாக தான் இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ஹார்மோன்ஸ் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல்ஸ் ரொம்ப வேரியாது, FSH LH imbalance ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்கள் உங்கள் உணவு முறையிலையும் கட்டுப்பாடு இருக்கணும், உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் ப்ராப்பராக இருக்கணும், உங்கள் உடல் எடையையும் நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதே சமயம் உங்களுடைய ஹார்மோன்ஸும் எப்படி இருக்குன்னு பரிசோதனை பண்ணி அதுக்கு தகுந்த உணவு முறையோ மருந்துகளோ எடுத்து அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒன்று பீரியட்ஸ் கரெக்டாக டைம்க்கு வந்துடும். அப்படி இல்லை தள்ளுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பாசிட்டிவ் ப்ரெக்னென்சியாக ஹெல்தி ப்ரெக்னென்சியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையை ஒவ்வொரு பெண்ணும் உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பெண்ணும் அழகான தாய்மையை அடைய தகுதி உள்ளவள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். படர்தாமரை இந்த பிரச்சனை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருடக்கணக்கில் இருக்கும். நம்மளுடைய தோலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, தோல் ரொம்ப வந்து வறட்சியான தன்மையில் இருக்கிறது, இல்லை வீட்லேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ இருக்கும்போது கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த படர்தாமரை தொற்று இருந்தது அப்படின்னா நமக்கும் இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வியர்வை வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை ரொம்ப இறுக்கமான ஆடை அணியக்கூடிய நபர்கள், இவங்களுக்கும் இந்த படர்தாமரையோட அந்த நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வருடக்கணக்கிலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த படர்தாமரையை வந்து சரி செய்யக்கூடிய சீமை அகத்தி களிம்பு அது எப்படி செய்யலாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பு செய்யறதுக்கு நமக்கு சீமை அகத்தி தேவை. ஸோ அதனுடைய பூக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மஞ்சள் நிறத்துல வந்து இருக்கும். இதனுடைய இலைகள் வந்து பார்க்கும் பொழுது நல்லா பெருசா வந்து இருக்கும். இது யூஸ்வலாகவே நிறைய ரோட்டோரங்கள்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம் இந்த இலைகளை வந்து. இதை வந்து திருநெல்வேலி சென்னா அப்படிங்கிற பேர்லையும் வந்து சொல்லுவாங்க. சீமை அகத்தி இலை, வண்டு கொல்லி இலை, இந்த மாதிரி நிறைய பேர்கள்ல வந்து சொல்றது உண்டு. ஸோ இந்த இலை எங்க கிடைச்சாலுமே வந்து நீங்க அதை எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ அந்த இலை வந்து நிறைய ஆன்டி ஃபங்கல் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால இதை வந்து நீங்க க்ரீம் ஆக்கி வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி குளியல் சூர்ணத்தையும் வந்து இதை வந்து நம்ம சேர்த்து அதை சூர்ணமாக்கி வந்து நம்ம குளிக்கும் பொழுது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வராமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து இன்னைக்கு நம்ம சாறாக்கி வந்து எடுத்து வச்சிருக்கோம். அடுத்ததாக வந்து குப்பை மேனி. இந்த குப்பை மேனி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ குப்பை மேனி அதாவது குப்பையாக இருக்கக்கூடிய உடம்ப கூட வந்து நல்ல நிலையில இருக்கக்கூடிய மேனியாக்கக்கூடியதான் இந்த குப்பை மேனி. ஸோ இந்த குப்பை மேனி வந்து பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கக்கூடியது. ஸோ இந்த குப்பை மேனியும் வந்து நம்ம இன்னைக்கு சாறாக்கி வந்து எடுத்து வச்சிருக்கோம். அது கூட வந்து மஞ்சள் மெழுகு, அதாவது தேன் மெழுகுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தேன் மெழுகுன்னு கேட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ சீமையகத்தி களிம்பு செய்யறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் இந்த தேன் மெழுகு சேர்த்து நம்ம வந்து அதை உருக்கிக்கலாம்.
இப்போ இந்த தேன் மெழுகு வந்து நல்லா உருக ஆரம்பிக்கும். இது வந்து களிம்பு மாதிரி வந்து ஒரு பதத்துக்கு வர்றதுக்காக. ஸோ தேன் மிளகு கிடைக்காதவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே வந்து இதை வந்து ஒரு தைலமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட் இந்த தேன் மிளகு போடும்போது அது வந்து நல்லா இறுகி ஒரு களிம்பு மாதிரி வந்து வரும். இந்த தேன் மிளகு அப்படிங்கிறது நம்மளுடைய தோலுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும். அதே மாதிரி தோல் நல்லா வந்து பளபளப்பாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த தேன் மிளகை வந்து பயன்படுத்துகிறோம். இது நல்லா உருக ஆரம்பிச்சிரும். இப்போ அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சி வச்சுட்டு இதில் வந்து இந்த ரெண்டு சாறையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சாறு சேர்க்கும் போது கொஞ்சம் வந்து அது வந்து வெளியில் தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தள்ளி நின்று வந்து சேர்த்துக்கிறது நல்லது. சீமை அகத்தியோட சாறு. சாறு சேர்த்த பிறகு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து இதை வந்து நம்ம அடுப்புலேயே வச்சிருக்கலாம். இந்த தண்ணீர் பதம் எல்லாமே வந்து வற்றணும். ஸோ அது வற்றின பிறகு நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா இறுகிடும், இறுகி மெழுகாக மாறிடும். ஸோ இப்போது அதனுடைய சலசலப்பு ஓரளவுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து இது அடங்கிரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அது வந்து களிம்பு மாதிரி வந்து மாறிடும். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ண பிறகும் அதில் நல்ல ஒரு ஹீட் இருக்கும். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பு படர்தாமரை மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, அதே மாதிரி கரப்பான் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, அடிக்கடி ஏதாவது ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சீமை அகத்தி களிம்பை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த சீமை அகத்தி, குப்பை மணி இது எல்லாமே வந்து தோலுக்கு வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்டை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி கிருமிகள் தொற்றை வந்து சரி செய்யக்கூடியது. முக்கியமாக ஆன்டி ஃபங்கல் எஃபெக்ட் இருக்கிறதுனால இது வந்து இந்த படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் தயாரித்து பயன்படுத்துங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அது நல்லா வந்து களிம்பு மாதிரியான ஒரு பதத்துக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த சீமை அகத்தி களிம்பை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு படர்தாமரையை சரி செய்யக்கூடிய ஒரு சீமை அகத்தி களிம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம கதையில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப பெருமையான விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு செய்யற சில சமயங்கள்ல நமக்கு அந்த பெருமையே கேலியையும் கிண்டலையும் நமக்கு தரும். இது நமக்கு மட்டும் இல்ல, உலகத்துல பல சமயங்கள்ல பல பேருக்கு பல பெரிய பெரிய நிறுவனங்களுக்கே நடந்திருக்கு. அப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில தெரிஞ்சுக்க போறோம். என்ன கதை அது? 1906ஆம் ஆண்டு பிரிட்டிஷினுடைய தி ராயல் நேவி அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கப்பல் படை, உலகத்திலேயே தங்களை மாதிரி உயர்ந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பிரிட்டிஷ்காரர்கள் அப்படின்னு நம்ம நாட்டுல பல சமயங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையும் கூட. அப்படி தங்களுடைய பெருமைகள்ல ஒன்னா அவங்க நினைக்கிற அந்த ராயல் நேவி கப்பல் படைக்கு ஒரு புது கப்பல் செஞ்சாங்க. இருக்கிறதுலயே நவீன வசதிகளை எல்லாம் கொண்டு மிகப்பெரிய அளவுல ட்ரெட்நவுட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய போர்க்கப்பலை செஞ்சாங்க. இந்த போர்க்கப்பல்ல இல்லாத வசதிகளே கிடையாது. எவ்வளவு தூரம் அந்த எதிரிகளுடைய இலக்கு இருந்தாலும் அதை சென்று அழிக்கக்கூடிய நிறைய ஏவுகணைகள்லாம் அதுல இருக்கு. ஏவுகணை தளங்கள்ல இருந்து எல்லாம் நிறைய வசதிகள் வச்சு அந்த போர்க்கப்பல் ட்ரெட்நவுட்ஸ் தயாராச்சு. அதுல அபூர்வமான உலகின் மிகப்பெரிய பெருமைகளான பொருட்களை எல்லாமும் சேர்த்து வச்சாங்க. இப்ப என்ன அப்படின்னா, அந்த போர்க்கப்பல் ஒரு 3-4 வருஷமா உலகம் முழுக்க அப்படியே வலம் வந்துட்டே இருந்தது கடல் வழியா. அப்படி வந்துட்டு இருக்கிற போது லண்டனுக்கு வந்து சேர்ந்தது. லண்டன்ல அப்ப அந்த நேரத்துல சுற்றுப்பயணத்துல இருந்தாரு அபிசீனியா இளவரசர், அதாவது எத்தியோப்பிய பேரரசனுடைய இளவரசராக அன்னைக்கு இருந்தவர். இந்த மாதிரி ஒரு பெரிய பெருமையுள்ள கப்பல் ஒண்ணு லண்டன் துறைமுகத்துல வந்து நிக்குது அப்படிங்கிற தகவல் அவருக்கு வந்தது. இந்த கப்பல் அதிகாரிகளுக்கு ஒரு தந்தி வந்துச்சு. என்ன அவ தந்தின்னா, எத்தியோப்பியாவினுடைய பெரிய பேரரசரினுடைய பெயரன், இப்ப உள்ள இளவரசர் உங்க கப்பலை விசிட் பண்ண விரும்புறாரு, அவர் வர்றதுக்கு விரும்புறதுனால அதுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு ஒரு தந்தி கிடைச்சிச்சு. இந்த கப்பலுக்கு தலைமை அதிகாரி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, கேப்டன், அவருக்கு குஷி தாங்கல. ஏன்னா பாரம்பரியமிக்க எத்தியோப்பியாவினுடைய அரசர், அவங்களுடைய பிள்ளை இளவரசர் அவர் வர்றாரு அப்படின்னு சொன்னா அந்த கப்பல் எவ்வளவு பெருமையாக போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கான பெரிய ஏற்பாடுகளை எல்லாம் ரொம்ப விலாவாரியா செய்ய ஆரம்பிச்சார். அவங்க வரும்போது வர்றதுக்கு வரவேற்பு பண்ண, அவங்களுக்கு பேண்டு அது இது நல்ல விருந்து, சுவையான விருந்து எல்லாம் தயார் பண்ணி வச்சாங்க. என்னைக்கு அந்த இளவரசர் வராரோ அந்த நேரம் நெருங்கினது. பார்த்தா கப்பல் படையில உள்ள அவ்வளவு அதிகாரிகளும் வந்து வரிசை கட்டி நின்னுட்டாங்க. இருக்கிறதுலயே ரொம்ப சூப்பரான வரவேற்பு கொடுக்க தயாரானாரு கப்பல் அதிகாரி.
அங்கிருந்து இளவரசர் வந்தாரு. அவருடைய அந்த பெரிய பந்தாவான அந்த ராயல் அந்த காட்டுல இருந்து இறங்கி அதுல வந்து இறங்கி நடந்து வந்தாரு. அவருக்கு ரொம்ப பாரம்பரியத்தோட மரியாதை பண்ணி வரவேற்பு கொடுத்தாங்க. இளவரசர் மட்டும் இல்லாம அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு 4 நண்பர்களும் அவங்க அணிஞ்சிட்டு வந்த அந்த ராஜ உடைகள், அந்த அலங்காரம், அந்த நகைகள் இதெல்லாம் பார்த்து எல்லாரும் அப்படியே வியந்து போயிட்டாங்க. இப்போ கப்பல் அதிகாரிக்கு ஒரு ஆசை வந்துச்சு. இளவரசரை கூட்டிட்டு வராரா, கூட்டிட்டு வரும்போது அப்படியே அங்க கப்பலுக்குள்ளர கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்கிறாரு. சுத்தி காமிக்கிற போது இவர் ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. என்னன்னா, இது மாதிரி இளவரசருக்கு இவர் சுத்தி காட்டுறதையெல்லாம் ஒரு போட்டோகிராஃபரை வச்சு போட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. ஏன்னா இது மாதிரியான முக்கியமான பெருமையான தருணங்களை எல்லாம் பதிவு பண்ணிவிடணும், வரலாறு முக்கியம் இல்லையா அப்படின்னு அந்த கப்பல் அதிகாரி நினைச்சு போட்டோகிராஃபர் ஒருத்தரை பிரத்யேகமா ஏற்பாடு பண்ணார். அந்த போட்டோகிராஃபரும் இளவரசரும் இந்த கேப்டனும் இருக்கிற அந்த காட்சிகளை எல்லாம் அப்படியே தனித்தனியா அப்படியே சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாரு. பல முறை எடுத்து இது பண்ணாங்க. அப்புறம் எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்தாங்க. கப்பல்ல வேலை பார்க்குற அந்த அதிகாரிகள், ஊழியர்கள், மற்றவங்க எல்லாரோடவும் நின்று இந்த இளவரசர் நேரம் செலவு பண்ணி போட்டோ எடுத்துக்கிட்டாரு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு பெரிய பேரரசருடைய பேரன் இளவரசர், அவர் இவ்வளோ பொறுமையா நின்று ஹம்பிளா எல்லாரு கூடயும் சிரிச்சு பேசி போட்டோ எடுத்துட்டு நேரம் செலவு பண்றாரு. ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவரு நோ நோ thanks அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் இல்லை. இதுல என்னன்னா, இளவரசரும் அவர் கூட வந்த 4 பேரும் இந்த அதிகாரிகள் கேட்கறதுக்கு எல்லாமே அடிக்கடி அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது என்னன்னா புங்கா புங்கா அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னு அவங்க யாருக்கும் புரியல. இதுக்கு என்ன அர்த்தம்னு இளவரசர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஏன்னா அவர் பெரிய ராஜா வீட்டு பிள்ளை. ஒருவேளை என்ன அர்த்தம்னு கேட்டா நமக்கு எதுவும் தெரியலன்னு நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு வெக்கப்பட்டுக்கிட்டு கப்பல் அதிகாரிகள் யாருமே அந்த புங்கா புங்காவுக்கு என்ன அர்த்தம்னே கேட்கவே இல்லை. ஆனா அந்த வந்த இளவரசரும் அவருடைய 4 நண்பர்களும் இந்த வார்த்தைய நொடிக்கு நொடி சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இது கேட்டு மத்தவங்களும் எல்லாரும் புங்கா புங்கா அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இது அந்த நேரத்துல ஒரு பரபரப்பான ஒரு செய்தியா பேசப்பட்டுச்சு. இப்போ இளவரசர் அங்க வந்து கப்பலை சுத்தி பார்த்துட்டு எல்லாரோடையும் புகைப்படம் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு. இந்த விஷயத்த மறுநாள் பத்திரிகைகளுக்கு கொடுத்தாங்க. பத்திரிகைகள்ல அந்த போட்டோ பிரசுரமாகி வந்துச்சு. என்னன்னா, த பிரிட்டிஷ் கவர்மெண்டினுடைய ராயல் நேவி இந்த கப்பலை, அதுவும் ட்ரெட்நோட்ஸ்ன்ற இந்த கப்பலை எத்தியோப்பியன் இளவரசர் வந்து விசிட் பண்ணிட்டு பாராட்டிட்டு போனாரு அப்படின்னு ஒரு பத்தி பத்தியா அதை பத்தி விளக்கம் போட்டு போட்டோ போட்டு எல்லாம் வெளியில வந்தது. இப்போ அதை கப்பல் அதிகாரி பெருமையா அந்த பேப்பரை வாங்கி எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டே இருந்தாரு.
இந்த பேப்பர்ல வந்த நியூஸை ஒரு பத்திரிகையாளர் பார்த்தார். இப்ப அந்த பத்திரிகையாளர் இந்த கப்பல் அதிகாரியை வந்து பார்த்து சொன்னாரு, இவங்க நிஜமாவே இளவரசர்கள் தானா தெரியுமா உங்களுக்குன்னாரு. ஆமா, அப்படித்தான் சொன்னாங்க, அப்படித்தானே வந்தாங்க அவங்க, அவங்களுடைய ராஜ உடையும் அலங்காரமும் பார்க்கும்போது அப்படி இருந்தது அப்படின்னாரு கப்பல் அதிகாரி. அப்ப அந்த பத்திரிகையாளர் சொன்னாரு, கிடையாது, இந்த 5 பேரும் எத்தியோப்பியாவும் கிடையாது, அபிசீனிய பேரரசருடைய இளைஞர்களும் கிடையாது, இளவரசர்களும் கிடையாது, இவங்க ராஜவம்சமே கிடையாது, அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இவங்க ஏற்கனவே ஊர் ஊரா போய் டிராமா போடுற ஒரு ட்ரூப்பு, அவங்கள்ட்ட இருந்த பழைய ராஜா காஸ்டியூம் எடுத்து போட்டுட்டு வந்து உங்க எல்லாரையும் நல்லா ஏமாத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு. அப்ப அந்த கப்பல் அதிகாரி சொன்னாரு, இல்ல அவங்களுடைய பாரம்பரிய பாஷையான புங்கா புங்கா அப்படிங்கிற வார்த்தைய சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே அப்படின்னாரு. அப்பதான் அந்த பத்திரிகையாளர் பலமா சிரிச்சுட்டு சொன்னாரு, புங்கா புங்காங்கிற வார்த்தை எத்தியோப்பியாலாம் கிடையாது, ஜிப்ரிஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காட்டுவாசிகள், பழங்குடியின மக்கள் பேசக்கூடிய அந்த மொழி, அதுல வரக்கூடிய அந்த வார்த்தை தான் புங்கா புங்கா அப்படிங்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய அர்த்தமே கிடையாது. இவ்வளோ பெரிய கப்பல் அதிகாரியா நீங்க இருக்கேன்னு சொல்றீங்க, அதுவும் தி ராயல் நேவி, பிரிட்டிஷனுடைய ரொம்ப ப்ரைடான கப்பல் படையில அதிகாரியா வேற இருக்கீங்க, வர்றவன் நெஜ இளவரசரா போலியான்னு கண்டுபிடிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இளவரசருடைய விஷயத்த குட்டை உடைச்சிட்டு இந்த பத்திரிகையாளர் கிளம்பி போயிட்டாரு. இப்ப கப்பல் அதிகாரி பேப்பர்ல நியூஸ் கொடுத்து போட்டோ போட வச்சு அந்த போட்டோ பிரசுரமான பேப்பரை வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து பெருமை பேசணும்னு நினைச்சவருக்கு பாவம் ரொம்ப பரிதாபமா ஆயிடுச்சு நிலைமை. சில சமயம் ரொம்ப முக்கியமான இடங்கள்ல கூட இப்படி ஏமாந்து போயிடுறாங்க இல்லையா? சிந்திக்கலாமா? நன்றி.